இப்போது டெல்லி நகரத்தில் நடந்த குண்டு வெடிப்பு நாட்டையே அதிர்ச்சிக்கு உண்டாக்கியிருக்கு. இந்த குண்டு வெடிப்பில் என்ன நடந்தது, யாருக்கெல்லாம் பாதிப்பு, எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Welcome to Voice of Brothers. நான் உங்கள் மௌலி. நேற்று சாயங்காலம் ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி அளவில் டெல்லியில் இருக்கிற ரெட் ஃபோர்ட் பக்கத்தில் இருக்கிற மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற மெட்ரோ ஸ்டேஷனில் அங்கே இருக்கிற கேட் நம்பர் ஒன்னோட சிக்னலில் ஒரு white colour Hyundai i twenty car, நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் போட்ட சிசிடிவி ஃபுட்டேஜில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த காரில் தான் பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. அந்த வெடி விபத்தில் அந்த கார் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருந்த ஒரு ஆறு கார், ஒரு ஆட்டோ, ரெண்டு இ ரிக்ஷா, அதுவும் இல்லாமல் சுற்றி இருந்த பல கடைகள், வீடுகள் எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு. இந்த அதிர்வலைகளை சுற்றி மூணு கிலோமீட்டர் ரேடியஸ் அளவுக்கு மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. இதில் துக்க செய்தி என்னென்னா, பாம்பிளாஸ்டில் ஸ்பாட்டில் எட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. அது போக அங்கே பாதிப்படைஞ்ச மற்றவங்களை ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சிருக்காங்க. அதில் சிகிச்சை பலனின்றி ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்க. மீதி அனைவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டுருக்கு. சம்பவம் நடந்து பத்தாவது நிமிஷத்துலேயே அந்த ஸ்பாட்டுக்கு டெல்லி போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்துட்டாங்க. கூடவே fire service department, bomb disposal squad, அப்புறம் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட், இவங்க எல்லாருமே ரெஸ்கியூக்காக அங்கே ரீச் ஆகிட்டாங்க. இந்த செய்தி தெரிஞ்சதும் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. அந்த ஆலோசனை முடிஞ்சதும் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனடியாக ஸ்பாட்டுக்கு நேரில் வந்து பார்த்துருக்காரு. இந்த இன்சிடென்ட் நடந்ததும் டெல்லியில் இருக்கிற N I A, N S G, Delhi special cell இந்த மூணு டீமும் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அதை சுற்றி இருக்கிற சிசிடிவிஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. அது போக டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்ஸான உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, மகாராஷ்டிரா, பீகார் இந்த ஸ்டேட்ஸ் எல்லாத்துக்கும் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அதாவது பாம்பிளாஸ்டுக்கு முந்தின நாள் நவம்பர் ஒன்பதாம் தேதியே ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஹரியானா போலீஸோட ஹெல்ப்போட போலீஸ் ரைடு நடத்தியிருக்காங்க. இதில் ஃபரிதாபாத்துன்ற இடத்துல ஒரு டாக்டர் வீட்டிலிருந்து சுமார் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ எக்ஸ்ப்ளோசிவ்ஸை போலீஸ் கைப்பற்றியிருக்கிறாங்க. இது கூடவே சேர்த்து assault rifles, hand guns, timing devices, அது போக எக்ஸ்ப்ளோசிவ்க்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே கைப்பற்றியிருக்கிறாங்க. பாம்பிளாஸ்ட் சம்பவத்துக்கு அப்புறம் டெல்லி மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற மேஜர் சிட்டிஸ் எல்லாத்துலேயும் மக்கள் அதிகமாக கூடுற இடங்களில் செக்யூரிட்டிஸை அதிகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேஸில் இதுக்கப்புறம் என்ன அப்டேட் வந்தாலும் அதை கண்டிப்பாக நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துறேன். இந்த மாதிரி ஃபர்தராக வீடியோஸ் பார்க்குறக்கு, ஃப்யூச்சர் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.